ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا الشيطان إنه لكم عدو مبين. மிகுந்த அல்லாஹ் அல்லாஹுவின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை விசுவாசிகளை நீங்கள் மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தான் அடிச்சுவற்றை பின்பற்றாதீர்கள், அவன் உங்களது பகிரங்க விரோதியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ்விடத்தில் ஷைத்தான் சபிக்கப்பட்டு பூமிக்கு இறக்கப்படும் நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டது, நான் மனிதர்களின் பாதை அமர்ந்து அவர்களை வழிகெடுப்பேன், யார் உன்னிடத்தில் நேர்வழி பெற்றார்களோ அவர்களை தவிர. மேலும் சொன்னான், அவர்களுக்கு முன்னும் பின்னும் வலதுபுறம் இடதுபுறம் சுழண்டு வந்து அவர்களை நான் வழிகெடுப்பேன் என்றும் சொன்னான். அவர்களை இயற்கையான அவர்கள் பாதையை விட்டும் நான் அவர்களை மாற்றி விடுவேன் என்றும் சொன்னான். நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன், அவர்கள் பலிப்பிராணியின் காதுகளை அறுத்து விடுவார்கள் என்று சொன்னான். நான் அவர்களுக்கு வீணான எண்ணங்களை உண்டு பண்ணுவேன் என்று ஷைத்தான் அடுக்கிக் கொண்டே போனான். இவைகளெல்லாம் எப்பொழுதுமே பகை சூழ்ந்திருக்கும் பொழுது எதிரிகளை கணக்கில் கொண்டு வாழ்பவனே வெற்றி பெற முடியும். நமது எதிரி யாரென்றால் பிறக்கும் போதே நம்மோடு சேர்ந்து வந்தவன். உயிர் பிரியும் நேரம் வரைக்கும் ஷைத்தான் கடைசி நேரத்தில் உயிர் ஒரு மூமியிட உயிர் பிரியும் நேரத்தில் தனது பட்டாளங்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து ஈமானை விட்டு வெளியேற்றுவதற்காக கடும் முயற்சி செய்வான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மரண தருவாய் வரைக்கும் இந்த போராட்டம் இருக்குது. ஸோ நமது பகைவன் யாருன்னு எல்லோருக்கும் தெரியும். அவனை வெல்வதற்குன்னு சரியான உபாயங்களை அருள்முறை திருக்குர்ஆன் கற்றுத் தருகிறது. அதன்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையை அமைத்து முடித்திருக்கிறார்கள். ஒரு சமுதாயத்தை தோற்றுவித்திருக்கிறார்கள். ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, அல்லாஹ்களை பொருந்திக் கொண்டார், அவர்கள் அல்லாஹை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டார் என்று சான்றிதழும் பெற்ற சமுதாயம். ஆகவே வாழ்க்கையில் இறுதி வரை போராட்டம் ஷைத்தானோடு இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைவா, ஷைத்தானின் தீங்கை விட்டும் என் நப்சின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். ஷைத்தான் சில காரியங்களை நமக்கு அழகாக காண்பித்து விடுவான். நாம் அதை சரி என்று வாழ்நாள் முழுவதும் பயணித்துக் கொண்டே இருப்போம். ஆகவே நமது சொந்த அறிவை, சொந்த மன இச்சையை நமது வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடாது. நாம் செய்கிற காரியம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறை திருக்குர்ஆனில் கற்றுத் தந்திருக்கிறானாம். இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்களா என்பதை அறிவுள்ளவர்கள் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் காலம் வேகமாக கடந்து போகும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆயுள் என்பது சந்தர்ப்பங்களும் தவணைகளும் தான். கிடைக்கிற வாய்ப்பை அல்லாஹ்வுக்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள், தன் மறுமைக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களே மிகச் சிறந்தவர்கள். மறுமைக்கான விளைச்சல் என்பது இந்த உலகில் நாம் செய்கிற விவசாயம்தான். ஆக இந்த உலக வாழ்க்கை என்பது மயங்கி வேகமாக கடந்து போகிறதா? உலகம், பொருளாதாரம், குடும்பம் என்று அதிலே மயங்கி போகிறதா? அல்லது மறுமையின் துன்பங்களை எண்ணி இறை நம்பிக்கையால் அல்லாஹுடைய அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் அந்த வேதத்துக்கும் அவனது தீனுக்கும் அவனது நல்லடியார்களுக்கும் பாடுபடுகிற பாக்கியமிக்க வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கிறதா என்பதை ஒரு முஸ்லீம் சுவைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருட்கொடை என்று சொல்வது அல்லாஹுடைய மகத்தான நேர்வழி. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். ரப்பே, நேரான வழியை தந்ததன் பின்னர் என் உள்ளம் அதை விட்டும் சருகுமாறு செய்துவிடாதே, என் அன்பாகவும் அதிகமாக அருள் புரி, நிச்சயமாக நீ மிக பெரும் கொடையாளி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரார்த்தனை செய்ய சொல்கிறான். மிகப்பெரிய கொடையாளி என்று அல்லாஹ் சொன்னது எதை தெரியுமா? நேரான வழியை தந்ததன் பின்னர் என் உள்ளம் சருகுமாறு செய்துவிடாது. கொடை என்பதை அல்லாஹ் சொல்வது நேர்வழியை, மகத்தான நேர்வழி. இன்னொரு இடத்துல கொடை என்பது அல்லாஹுடைய கருவூலங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறான். இருந்தாலும் முஸ்லீமுக்கு மிகப்பெரிய கொடை என்பது அந்த மகத்தான நேர்வழி தான். அந்த நேர்வழியில் சரியாக பயணிக்கிறோமா என்பதை நமக்கு நாமே அவ்வப்போது சரி செய்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நம் எந்த திசையில் பயணிக்க நமக்கு தெரியாது. கண்மூடித்தனமாக நம்ம சரியானது மார்க்கம் இதான் மார்க்கம் என்று எவனாவது லூசுத்தனமாக சொல்லி கொடுத்த மண்டையில ஏற்றி வச்சுட்டு அது மட்டுமே போதும்னு செய்யக்கூடாது, வாழ்க்கையை கடத்தி விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை மீண்டும் ஞாபகம் ஊட்டுகிறேன். ஈமான் என்பது எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஈமான் என்பது எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது. இந்த ஒத்த தொழுகையை வச்சுக்கிட்டு வாழ்நாள் ஃபுல்லாக ஓட்டையெல்லாம் நினச்சிட்டு நினச்சிட்டீங்க முஸ்லீம்களை மாதிரி கேவலப்படக்கூடிய மறுமை நாள் யாரும் இருக்க முடியாது. நல்லா கேட்டுக்கிடுங்க. இது ஒரு இந்த சமுதாயம் மிகப்பெரிய கடமைகளை வாங்கியிருக்கு, அமானிதத்தை சுமந்திருக்கு, அமானிதத்தை சுமந்திருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன, நாம் இந்த குர்ஆனை வந்து ஒரு மலை மீது இறக்கினால் அல்லாஹ் அச்சத்தின் காரணமாக அந்த மனுஷன் மலை வெடித்து சிதறுவதை நீங்கள் காண்பீர்கள். இப்போ புரியுதா நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னு? ஏதாவது புரியுதா? அல்லது ஒத்த தொழுகையை வச்சுக்கிட்டே ஓட்டி கபருக்குள்ளே போயிடலாம்னு முடிவு பண்ணிருக்கிறோமா என்பதை யோசிச்சுக்கணும். அல்லா ஜபலில் ஐத்தவு ஹாசியன் முத்தசத்தியன் மின் ஹசியத்தில்லா வத்தில்க அம்சாத் நதுரிபா லின்னாசில் அல்லாஹ் எதை ஃபக்கர். நல்லா நினைவுபடுத்திக்கிடுங்க. இந்த குரானை மலை மீது இறக்கினா வெட்டிச்சு சிதறல் அப்படிங்கிறான். பயங்கரமான லோடு இருக்குது, புரியுதா? மனிதன் இதை சுமந்திருக்கிறான், மனிதன் இதை சுமந்திருக்கிறான். இந்த குரானை வேதமாக ஈமான் கொண்டிருக்கோம். யோசிச்சுக்கிடுங்க, மனிதன் எல்லாம் ஈமான் கொள்ளலை, இந்த முஸ்லீம்களை ஈமான் கொண்டிருக்கோம். திருக்குரான் ஃபுல்லாக படிக்கணும்னா சரி, படிக்கலையா? அல்லாஹ்வுடைய அல்லாஹ் சொல்லிட்டான், அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அறிந்தவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாரும் படிச்சிருக்க வாய்ப்புகள் இல்லை, கேட்கணும். இப்போ என்னெல்லாம் தான் இதில் கடமையை ஆக்கியிருக்கு. நாம் பாட்டு காலையில் சாயங்காலம் தொழுது நல்லா தின்று சாப்பிட்டு படுத்து கிடக்கினேன். சொர்க்கம் உண்டு, சொர்க்கத்தின் ஒரு வாசல் இருக்குது, சொர்க்க தொழுகைக்கான வாசல், மற்ற வாசலாம் பூட்டிடவா?
கூட்டி வச்சுட்டா சம்மதமா? நம்ம தொழுகை ஏற்கப்பட்டு விட்டதா கேள்வி வருதுல்ல. அல்லாஹ் சொல்லாமல் அவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன் அல்லதீனஹும் யுராவுன வயம்னவுனல் மாவுன். தொழுகையாளிகளுக்கு கேடுதான், தொழுகையாளிகளுக்கு கேடுதான், பாராமுகமான தொழுகையாளிகளுக்கு கேடுதான். எத்தனை தொழுகை தக்பீர் கட்டா நினைவோட நின்னும் சொல்லுங்க. மண்டையில் அடித்தா கூட நமக்கே தெரியும், கேவலம் தொழுது சலாம் கொடுத்து ஓடிடுவாங்க. மெக்கானிக்கல் தொழுகை, மெக்கானிக்கல் அட்டண்டன்ஸ் தொழுகை, not not attention தொழுகை, ரெண்டுக்கும் வார்த்தை வித்தியாசம். அட்டென்ஷன் தொழுகை நம்மள்ட்ட கிடையாது, எல்லாம் அட்டண்டன்ஸ் தொழுகை. ஜமாத்துக்கு அட்டெண்ட் ஆகிருக்கும், ஃபிசிக்கலி அட்டண்டன்ஸ். மண்டை வேற பக்கம், மண்டை வேற பக்கம். இதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? இந்த தொழுகையை வச்சுட்டே இஸ்லாத்தை ஓட்டி முடிச்சலாம்னு நினைக்க இஸ்லாத்தை சக்கடி வண்டி ஆக்கி விட்டான் உலகத்துக்கு. அல்லாஹ் சொல்லலாம், குந்தும் ஹைர உம்மத் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் துமினூன பில்லாஹ். அல்லாஹ் சேலஞ்சா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் உலகத்தில் உம்மத்தன் வசத்தன் ரெண்டு நூற்றி நாற்பத்தி மூணு நினைக்க நூற்றி எண்பத்தி வசனம் வரும். நீங்கள் நடுநிலை சமுதாயம்னு சொன்னான். அதுக்கு மீனிங் ரெண்டாவது சொல்கிறேன். நீங்கள் தான் மேன்மையான சமுதாயம். குர்ஆன் சேலஞ்ச் பண்ணுது, நீங்கள் தான் மேன்மையான சமுதாயம். ஏன் தெரியுமா? நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள். எல்லாரும் அவங்களே பேக்கெட் நீங்களே சிந்திச்சுக்கிடுங்க. உங்கள் மனசை வந்து உங்கள் உள்ளத்தை அப்படியே வெள்ளை காகிதமாக ஆக்கிட்டு உங்கள் சிந்தனையை பேனாவாக்கிட்டு எழுதி பாருங்கள். என்ன நன்மை ஏவிட்டோம் நம்ம, எந்த தீமையை நம்ம தடுத்து விட்டோம்னு சிந்தித்து பாருங்கள். Nothing, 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 blank paper. ஒன்று இருக்காது, ஒன்று இருக்காது, ஜீரோ, ஒன்றும் இருக்காது. இதை வச்சுக்கிட்டு தான் ஆட்டம் போடுறது. தெளிவாக சொல்கிறேன் மக்களே, வாழ்க்கை என்பது மறுமைக்கான விளைச்சல் காணத பூமி. முடிஞ்ச அளவு நம்மளுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்து பேலன்சிங்காக போகிறத விட இம்மைக்கோட பெர்சன்டேஜோட மறுமையின் பெர்சன்டேஜை கூட்டிக்கணும். அதான் தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்துன் பில் ஆகிரத்தி ஹஸனத்துன் ஃபகீனா அதாபன்னார். இந்த உலகில் சிறந்ததையும் மறுமையும் சிறந்ததையும் தருவாயாக. நாளை நரகம் நரக நெருப்பின் வேதியை பிறப்பை எங்களை பாதுகாப்பு என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? அல்லாஹ் துவாலே ரெண்டையும் சேர்த்து பேலன்ஸாக செல்ல சொல்கிறான். உலகத்தை பேசிக்கிட்டு இருக்குமே, இன்னொரு பக்கம் என்ன செய்யணும்? மறுமையும் சேர்த்துக்கணும். நல்லா கேட்டுக்கிடுங்க. இதெல்லாம் வந்து குர்ஆன் வேறோடு சொ நமக்கு சொல்லிட்டு தந்துட்டு இருக்கு. நல்ல ஜீனியஸாக வாழு, நல்ல மிகச்சிறந்த முன்மாதிரிகளாக வாழு. இந்த ஃபஸ்தபியுல் ஹைரா தன்மையாற்றில் வந்து நீ பாவம் செய்வ, don't worry, போய்கிட்டே அல்லாஹ்வுடைய கருணைவாசல் திறந்திருக்கு, மன்னிப்பு கேளு, மீண்டும் திறந்து திருந்தி நல்லதை செய். இதே நேரத்தில் சைமல்டேனியஸாக தொழு, நோன்பு, ஜக்காத்து கொடு. இதெல்லாம் வந்து pillar pillars of the Islam அடிப்படை தான். மேலே இருக்குது பயங்கரமான சூப்பர் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த அஞ்சு தூண்லேயே ஒத்த தூணை பிடிச்சிக்கிட்டு வாழ்நாள் ஃபுல்லாக வழுக்கு மரத்தில் ஏறுறோமா ஏறிக்கிட்டே கணக்கான மாதிரி. வழுக்கு மரம் ஏறதை பார்த்துருக்கீங்களா? யாருக்காவது தெரியுமா வழுக்கு மரம் என்னன்னு தெரியுமா? அதான் என்னன்னு படிச்சுட்டு வாங்க. இந்த வழுக்கு மரத்தில் கிரீஸை போட்டு விட்டுருப்பான். அது ஏறி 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 கடைசி வரைக்கும் வழுக்கிட்டே கிடப்பான். இது வழுக்கிட்டு கிடக்காதீங்க.
இந்த தூணுக்கு மேலே பலமான அழகான மாளிகை மார்க்கம் இருக்கு. அதுக்கு மேலே ரூஃப். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், முஸ்லீம் எந்த ஒரு காரியம் அடிப்படை என்பது இஸ்லாம், அதன் தூண் என்பது தொழுகை, அதன் சிகரம் முகடை என்பது ஜிஹாத் என்று சொன்னார். அது ஒரு ஸ்ட்ரக்சரில் ப்ராப்பராக வந்துட்டு கட்டி முடிச்ச கையில் தரப்பட்டிருக்கு. அதை சுண்ணாம்படிக்கு கூட இங்கே வழி இல்லை. என்ன சுண்ணாம்படி கிடையாது. ஏன்னா நம்ம தான் எதையும் பார்க்கறது கிடையாது. எதையும் இப்போ குரான் ஒன்று இருக்காதான் சொன்னேன். அல்லாஹ் சொன்னால் எப்படிப்பட்ட வார்த்தை வழிபாய் இந்த வேதத்தை நம்ம வந்து மலை மீது இறக்கணும், மலை சிதறி அல்லாவோட அச்சத்தின் காரணம், ஹசியத்தில் அல்லாவோட பயத்தின் காரணம் மலை சிதறி போகிறத நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வார்த்தையை சொல்லியிருக்கோம். அப்போ எப்பேற்பட்ட வேதத்தை ஈமான் கொண்ட மக்கள் அப்படியே அல்லாஹ் அவ்வளோ பெரிய சுமை இருக்குன்னு சொல்லுதான். இல்லை ஏன் சொல்கிறான்? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஃப்பில் வந்து ரெஸ்ட் இருந்துச்சா? அதான் கேள்வி. நாம சொல்கிற ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில் முழுக்க முழுக்க ரெஸ்ட்ஃபுல் லைஃப் இருந்துச்சா? நல்லா யோசிச்சு பாருங்க, இருந்துக்கே இருக்காது. ஸோ அதனால் நமக்கு ரூட்டு கிளியர் ஆகிட்டா எல்லாம் நமக்கு லைஃப் இந்த உலகத்தில் அப்படி தான் இருக்கமான்னு கேட்டால் அன்றைக்கு அதே பிரச்சனை வேறு வடிவில் இருக்குது. வேறு வடிவில் இருக்குன்னு சொல்ல போனால் இன்னும் எக்ஸாக்ரேட் மிகைத்திருக்கிறது. நாம் அறிவுள்ள மக்களாக இருந்தால் ஆமாம் நம்ம என்ன தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தயவுசெய்து சிந்தித்து பார்த்தால் அல்லாஹுடையார்களே அவரவர் நம்ம கண்களை குளமாக்கி கொண்டு அழுவதை தவிர எந்த பதிலும் இருக்காது. அதான் சொன்னால் சைத்தான் நம்மளை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக்கணும். ஒரு இதாக வேலையை தூக்கி வச்சுக்கிட்டு இதிலே போய்கிட்டே இரு, இதுதான் ரைட்டுன்னு காமிச்சு கொடுத்துருவான். நம்ம மண்டை போதை இறமும் போய்கிட்டே இருக்கும், போதையை ஏற்றிடுவான். இதுதான் கரெக்டுப்பா அப்படின்னு யார்கிட்ட போய் கேட்பான்னா இவனே மாதிரி போலிச்சாமியார் ஒருத்தன் முஸ்லீம் அவன்கிட்டே போய் கேட்பான். அது சொல்லுதாரு, அது எப்படி ஏப்பா அவன் லூசு போய் யார் வந்தான் எந்தியாவது நாற்பது நிமிஷம் உளறிட்டு போவாமா. பிளாப்பரிங் உளறல் என்பது அல்லாஹும் தூதர் சொன்ன உளறலாக தான் எனக்கு சந்தோஷம்தான், சந்தோஷம்தான். மனிதன் வந்து மற்ற படைப்பு மாதிரி கிடையாது. அதிலும் குறிப்பாக ஈமான் என்பது அருட்கொடை, நேர்வழி அருட்கொடைன்னு சொல்லிட்டா அல்லாஹ் சொல்ற அருட்கொடைன்னு வேல்யூ என்னங்கிறத ஒரு முஸ்லீம் உணர்ந்து கொள்ள நாள் இங்கே இல்லை. அல்லாஹ் தெளிவாக சொல்றான், குர்ஆன்ல மரணை மரணம் தரும் மரணத்துக்கு தருவான் பேசுவான் அப்படிங்கிறான். என்ன சொல்லுவான் தெரியுமா? என்னை வெட்டி விடுங்கள் எல்லா நல்லறங்களும் முடியும்னு சொல்லுவான் ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல என்னை வெட்டி விடுங்கள் எல்லா காரியம் செய்து சாலிகிரி ஒருவனாக சொல்லிடுவான். இன்னொரு இடத்துல சொல்லுவான் கஞ்ச பயலாக இருந்திருக்கும், பத்து பைசா வைக்க மாட்டான், நிறைய காசு வச்சிருப்பான், வாய் பேசிட்டே இருக்கும், பத்து பைசா வைக்க மாட்டான். அல்லாஹ் ரப்பல் பிடிப்பான், ஆ நிறைய தந்தன்லப்பா என்னப்பா பண்ணு, இப்போ விட்டு தர்மம் இந்த அந்தாம்மா அப்படின்றான். லாக் பண்ணிக்கோ, நீ உயிரை லாக் பண்ணி எடுத்துருன்றான், முடிச்சிருன்றோம், கதையை முடிச்சிருன்றான். புரியுதா? எல்லாத்துக்கும் சொல்லி காமிக்கப்படும். உயிர் பிரிக்கும் போதே உனக்கு ரிசல்ட்டை தெரிய வச்சிருவான் அல்லாஹ் சொல்கிறான். எதுக்கு தெரியுதா மக்களே? வாழ்க்கை என்பது ஓடி ஓடி மறுமைக்காக தேடிக்கொள்வதற்காக. ஒரே சம்பவம் சொல்கிற பாருங்க, இப்படிலாம் இருக்க முடியுமா நீங்கள் நினச்சி பாருங்க. அகல் போர் ஏறத்தாழ ரெண்டு மாதத்திற்கு மேலாக குழியை தோண்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், வயிற்று சாப்பாடு கிடையாது, வயிற்றுல கல்லை கல்லை கட்டிக்கிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் பேர், அந்த காலத்தில் பத்தாயிரம் பேர் வெப்பனைஸ்ட் ஃபுல்லாக ஆயுதம் தாங்கி படை வீரர்கள் சூழ போகிறாங்கன்னு உளவுத்துறை செய்தி வந்துட்டு, உளவு செய்தி வந்துட்டு. இந்த பக்கம் பெண்களை பாதுகாக்கிற வீக்கர் செக்ஷன் இருக்குது. இவங்க இருக்கிறது மூவாயிரம் பேர், எல்லாம் இருக்கிற ஆளெல்லாம் பிடிச்சி போட்டு ஆண் எல்லாம் சேர்ந்து த்ரீ தௌசண்ட் தான். அந்த காலத்தில் பெருசாக எக்யூப்மெண்ட் எதுவும் கிடையாது, பெரிய அளவில் அகழ் தோண்டணும். அந்த வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட நாளில் படை ஒன்று சொன்ன நல்லா சொன்னால் உங்களுக்கு வான மேலிருந்தும் கீழிருந்தும் பகைகள் சூழ்ந்திருந்தை இராய்ந்து செல்ல நீங்கள் நினைத்து பாருங்க, நல்லா சொல்கிறான்னு சொல்லிக்காமா. மோசமான சூழல் இருக்கு அங்கே. அதுக்காக கடுமையான பனி வேறு, எந்த அளவுக்குன்னா மனுஷனை வாட்டி வதைக்கிற பனி வேறு ஆயிடுச்சு. ஒரு பக்கம் வறுமை, சாப்பாடு கிடையாது. இந்த சூழல் தான் நீண்ட நாள் போர் நீடிச்சு கடைசி அல்லாஹ் ரபுல்லா செஞ்சான், அவன் ஆது சமுதாயத்தை கீழ் கீழே காற்றை கொண்டு அல்லாஹுடைய தூதருக்கு மேலே காற்றை வீச செஞ்சான், படைகளை சிதறடிச்சான். அப்படிங்க படைகளை, எதிரின் படைகளை அல்லாஹ் சிதறடித்தான். ஆது கூட்டத்தை கீழே காற்று வீசிச்சு, சிதறடித்து அதில் கொஞ்சம் யுத்தம் நடக்குது, கொஞ்சம் நடந்து அதில் தான் சாத் பின் முஆத் ரலி அல்லாஹ் அவர்களுக்கு நரம்பு என்ன செய்ய வெட்டப்பட்டு அதில் தான் கடைசி அவங்க இறந்து போகிறாங்க. அவங்க அவர் தான் அந்த அல்லாஹ்வோட அரசு நடுங்கிய சம்பவம் வருதுல்ல, அது அதில் தான் வருது. யுத்தம் கொஞ்சம் நடக்குது. கடைசி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமின்களை எல்லாம் பாதுகாத்தான். ஏறத்தான் ஆல்மோஸ்ட் த்ரீ மந்த்ஸ் மனைவி மக்களை பார்க்கல, சாப்பிடல, குழி தோண்டி டயர்டு, எதிரிகள் பக்கம் காய் ஒரு பக்கம் பனி காற்று பக்கம் வீசிட்டு. இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமிகளை பாதுகாத்து மூமிகள் வந்து செட்டில் ஆகிறதுக்கு எங்கே போகிறாங்க? அல்ஹம்துலில்லாஹ் நினச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அல்லாஹ்வுடைய தூதர் வாளை எடுத்து கீழே வச்சு என்ன செய்கிறாங்க? கழுவிட்டு தான் இருக்காங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. முஹம்மத் சலாம் உண்டாகட்டும். என்ன வாழை கீழே வச்சிட்டீங்க? இன்னும் டியூட்டி முடியலைன்னாங்க. இன்னும் டியூட்டி முடியவில்லை, கீழ் திசைக்கு கிளம்புங்கன்னாங்க. எதுக்கு? யூதர்களின் கோட்டையை முற்றுகைன்ட்டாங்க. யூதர்களை காலி பண்ணுங்கன்ட்டாங்க. ஏன்னா யூதர்கள் உடன்படிக்கை மீறிட்டான். எந்த வகையிலும் மக்காவாசிகளுக்கு ஆயுதமோ பொருளாதாரமோ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும் போது யூதர்கள் என்ன பண்ணான்? நேரடியாக டெலிபரேட்டாக அவங்களுக்கு உதவி செஞ்சிட்டான். யாருக்கு? குறைஷி கூட்டத்தார். இப்போ அல்லாட்டேருந்து கமாண்ட் வருது. ஜிப்ரீல்கிட்ட சொன்னால், ஜிப்ரீலே, ஜிப்ரீலோட டியூட்டி என்ன தெரியுங்களா? மேக்சிமம் அவர் மேக்சிமம் வந்து குரானை சுமந்துருவார், இல்லைன்னா போகிற உத்தரவை தான் சுமந்துருவார். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிதான் என்பதற்கு சான்றாக கதிஜா அம்மா அவங்க வந்து ஃபஸ்ட்டு பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஜிப்ரீலை கண்ணால் கண்ட உடனே பது பயந்துக்கிட்டே வராங்கல்ல, பதட்டத்தோடு வந்து கதிஜா என்னை போர்த்துவீராக போர்த்துவீராக, நான் இப்படி ஒரு தோற்றத்தை பார்த்தேன்னு சொன்ன உடனே நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்கிறீர்கள், உறவுகளை பேணுகிறீர்கள், அனாதைகளை ஆதரிக்கிறீர்கள், நீங்கள் நேர்மையான, அடிக்கிட்டே போகிறாங்க, நீங்கள் ஏன் கவலைப்படணும் வாங்கன்னு சொல்லிட்டு தனது உறவுக்காரர், தூரத்து உறவுக்காரர் ஒருவர், முன்னால் வேதத்தை சுமந்த அந்த மனிதர் வரகாபன் நௌஃபுல் என்ற மனிதர்கிட்ட கூட்டிட்டு கண் தெரியாத மனிதர், நல்ல வயது முதிர்ந்த அனுபவசாலி அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி என் கணவர் இந்த மாதிரி தோட்டத்தை பார்த்தா என்ன உங்களோட வந்தவர் யாருன்னு நாமுஸ் இருந்தார். நாமூஸ் யார் தெரியுங்களா? யூதர்கள் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே நாமூஸ்ன்னு சொல்லுவாங்க. யூதர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விரோதியாக இருந்தார். ஏன் விரோதியாக தெரியுமா? யூதர்களுக்கு போர் செய்து பிடிக்காது. அவன் நோகாம நபிகிட்டே ஏவி விட்டு, நபியே நீங்கள் உங்க எனக்கு இறைவன்ட்ட கேளுங்க, வானத்தை வந்து நிழல் போட சொல்லுங்க, வெண்டைக்காய் கத்திரிக்காயெல்லாம் தாங்க, உணவு தாங்க, இப்படியே நபிகிட்ட கேட்டுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுறவனுங்க. அவனுக்கு சண்டை மட்டும் போட முடியாது. சண்டை போட சொன்னால் மூசா நீயும் உங்கள் நபியும் அல்லாவும் சண்டை போட்டு எங்களை உள்ளே விட்டுருங்கம்மா இப்படியே சொல்லுவாங்க. அதான் சபிக்கப்பட்டு நாற்பது ஆண்டுகள் சுத்த விட்டான் அல்லாஹ் அவங்கள. எதுக்கு சொல்கிறேன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், இதே யுத்த கடமை மீண்டும் ஆகுது, முகம்மதே கிளம்புங்கன்னாங்க. இப்போ நினச்சி பாருங்க, அல்லாஹுடைய தூதர் நபி அவங்க மீது விதியாக்கப்பட்டுட்டு சகாபாக்கள் இப்போ சொன்ன நீங்கள் சொல்லி பாருங்களேன், நம்ம ஆள்கிட்ட சொல்லி பாருங்களேன், ஒரு ரெண்டு கல்யாண வீட்டுக்கே சேர்ந்தாலும் கூப்பிட்டு பாருங்களேன். நீங்கள் மற்றெல்லாம் விடுங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒரு சாப்பாடு, அடுத்த ஒரு நாலரை மணிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வான்னு கூப்பிட்டு பாருங்க. திங்க தான், நான் வேதக்கெல்லாம் சொல்லலை. அவன் என்ன சொல்லுவான்னா, சின்ன தூக்கம் வந்துட்டு அதுக்கு எப்படி பாப்பா தூங்கி செமிக்கலாம் நம்ம அப்பா திங்க. நான் சொல்கிறது eating not for fighting. ஈட்டிங்கே அப்படி பேசுவான். அப்பா இப்போதானப்பா நான் பாளையங்கோட்டிலேருந்து வந்தேன். அல்லாவுடைய கிடையாது கர்மம். நீங்கள் நினச்சி பாருங்க, சந்த அல்லாவுடைய அழைப்பு கொடுத்தாங்க. மக்களே, ஜிப்ரீல்கிட்டேருந்து எனக்கு உத்தரவு வந்துட்டு கிளம்புங்கன்னாங்க. சகாபாக்கள் அசரலை அசரலை கிளம்பிட்டாங்க. வீட்டில் கொண்டாடி மாதிரிலாம் போகாதே போகாதே என் கனவா, யாரும் பாட்டெலாம் படிக்கல. இங்கே என்ன நடக்கும்னு நினச்சி பார்த்துக்க. அப்படியே நம்ம வீட்டு பேக்ரவுண்டு பின்னாடி பின்னாடி பார்த்து நம்ம மனைவியர் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னு நீ நினச்சி பார்த்துக்கிடுங்க. யாரை சபிப்பாங்கன்னு நீ முதல்ல பார்த்துக்கங்க. யாரை ஈமான் எப்படி இருந்தது.